அதாவது நாங்கள் எக்ஸ்போர்ட்டை கூட எக்ஸ்போர்ட்டை ஊக்குவிக்க வேணும். அதனால தான் எங்களுக்கு எங்களுடைய விவசாயிகளுக்கு வந்து கூடுதலான வருமானத்தை கிடைக்கக்கூடியதாக இருக்கும். கடற்தொழிலாளர்களுக்கும் கூடிய வருமானம் பெறக்கூடிய வகையில் இதில் நாங்கள் மாற்ற வேணுமென்றதுக்காக தான் இது வடமாகாணம் மாதிரியான ஒரு வளமான ஒரு மாகாணம் எங்கேயும் இல்லை. 5 மாவட்டங்களிலும் எங்களுக்கு மிக வளமான ஒரு எல்லா மண் வளம், நீர் வளம் எல்லாம் இருக்குது. ஆனால் நாங்கள் கடல் வளமும் இருக்குது. ஆனால் நாங்கள் அதை மேக்சிமம் யூட்டிலைஸ் பண்ணுவோம்னா அது இல்லை.
Virtually one gentleman from Import Export Control Department.
இந்த உற்பத்திகள் வந்து வேல்யூவேஷனுக்கு போகணும். அதாவது நாங்கள் எக்ஸ்போர்ட்டை கூட எக்ஸ்போர்ட்டை ஊக்குவிக்க வேணும். அதனால தான் எங்களுக்கு எங்களுடைய விவசாயிகளுக்கு வந்து கூடுதலான வருமானத்தை கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, மற்றது கடற்தொழிலாளர்களுக்கும் கூடிய வருமானம் பெறக்கூடிய வகையில் இதில் நாங்கள் மாற்ற வேணுமென்றதுக்காக தான் இது கூட்டப்பட்டது. அவை இதில் முக்கியமான இந்த நோக்கம் வந்து எக்ஸ்போர்ட் டெவலப்மெண்ட்டை ஊக்குவிக்கிறது. அதுக்காக இந்த நடவடிக்கைகளை செய்ய வேணுமென்றது. அதுக்கு அது ஒரு புறம் இருக்க, அது சம்பந்தமான ரிலேட்டட் டிபார்ட்மெண்ட்ஸை நாங்கள் இந்த மாதிரி நாங்கள் அதை பாசிட்டிவாக இருக்கணுமென்றது, அதை இவ்வளவு ஒரு பாசிட்டிவாக பார்க்கணுமென்றது உண்டு. இதுக்குள்ள நாங்கள் எங்களுடைய மாகாணத்தில் இருக்கக்கூடிய அதோட ரிலேட்டட் டிபார்ட்மெண்ட்ஸோடு அவை ஒரு ஒரு ஒருங்கிணைவோடு செய்ததென்றால் அது எங்களுக்கு விரைவாக சாத்தியமாகும். அந்த வகையில் அதை செய்வது மட்டுமல்ல, வருங்காலத்தில் வந்து நாங்கள் இப்படி ஒன்றை உருவாக்குகின்ற பொழுது எக்ஸ்போர்ட் சம்பந்தமாக நாங்கள் அந்த திணைக்களத்தினுடைய ஒரு பிரான்ச்சையும் வந்து நாங்கள் இங்கே கொண்டு வரதுக்கு வருங்காலத்தில் நாங்கள் நடவடிக்கை எடுக்க வேணும். அதுக்காக நாங்கள் முதல் இங்கே இருக்கிற முன்னே ஆயத்தப்பாடுகளை நாங்கள் கதைச்சு கொண்டால் வருங்காலத்தில் நாங்கள் அவ்வாறான ஒரு நிகழ்வை அது அவர்களுடைய கோரிக்கை ஒன்றை நாங்கள் விடுத்து இங்கே ஒரு செய்து கொள்ளலாம். அவை எங்களுடைய வடமாநிலத்திலிருந்து அந்த பொருட்கள் வந்து உற்பத்தி செய்யப்படுகிற பொருட்கள் வந்து ஏற்றுமதிக்கு செய்ய வேணும். இல்லாவிட்டால் எங்களுடைய ரெண்டு கன பிரச்சனைகள் இருக்கின்றன. விவசாயிகள் இல்லாட்டில் கன இடங்களில் விவசாயிகள் தங்கள விவசாய நடவடிக்கைகளை கைவிடுகிறார்கள் என்றால் முதல் விலைகள் வந்து வீழ்ச்சி அடைகின்ற பொழுது அவர்கள் தொடர்ச்சியாக செய்ய முடியாமல் கைவிடுகிறார்கள். அது மட்டுமில்லை, மற்ற எங்கள வேல்யூவேஷனுக்கு போகாமல் போகுது. இப்போ இதனால் நாங்கள் எங்களுக்கு வளங்கள் இருந்தோம். வடமாகாணம் மாதிரியான ஒரு வளமான ஒரு மாகாணம் எங்கேயும் இல்லை. 5 மாவட்டங்களிலும் எங்களுக்கு மிக வளமான ஒரு எல்லா மண் வளம், நீர் வளம் எல்லாம் இருக்குது. ஆனால் நாங்கள் கடல் வளமும் இருக்குது. ஆனால் நாங்கள் அதை மேக்சிமம் யூட்டிலைஸ் பண்ணுவோம்னா அது இல்லை. ஆகவே அந்த வகையில் நாங்கள் அதை பயன்படுத்த வேண்டியது ஒன்று.
Exporter should keep the control over his product. அவர் இங்கேருந்து கொடுத்து போட்டு என்ன நடக்குது, யாரா கொண்டு போகிறாங்க, என்ன செய்கிறாங்க, எனக்கு காசு வருது வருது இல்லைன்றது பிரச்சனை இல்லை. அவருக்கு தெரியணும், ரைட், இது எந்த சாமான், எந்த பேஜி இப்படி போகுது, இவ்வளவு இருக்குது, இதனை செய்யணும் என்றது. அன்றைக்குத்தான் ஒரு எக்ஸ்போர்ட்டர் வந்து தலை நிமிர்ந்து இருக்கலாம். அல்லது மூன்றாவது ஆள் தயவிலையும் இன்னொரு ஆளுன்ற தயவிலையும் இருந்து கொண்டு நான் கடைசி வரையும் இதண்டிலார். ஒரு செல்ஃப் டிக்னிட்டி ஒன்று வேணும். அதுக்கு முதலாவது வந்து செய்ய வேண்டிய, நான் கதைக்கிற போது ப்ராக்டிக்கலாக செய்யக்கூடிய மட்டும், நான் தியரி கதைக்க இல்லை, தீசி எழுத வரையிலே. ஆனால் இதை நாங்கள் அங்கே கேட்க கொண்டே அப்ரூவ் பண்ணலாம். இப்போதைக்கு நாங்கள் டெம்பரரியாக அதுக்கு காலம் இருக்கும், நாங்கள் இதை இமீடியட்டாக செய்யலாம். இதை செய்தால் தான் நாங்கள் ஸ்பெஷலி சின்ன ஏற்றுமதியாளரை ஊக்குவிக்கலாம். அதை விட எனக்கு தான் வேறு வழி தெரியல, ரைட். அதில் இவ்வளோ கம்யூனிகேஷன் பிரச்சனை இல்லை, மற்றது வேறு தேர்ட் பார்ட்டி பிரச்சனை இல்லை, கொஸ்ட் பிரச்சனை இல்லை, ஃப்ரஸ்ட்ரேஷன் இல்லை, எல்லாம் வரும், ரைட். அதான் முதலாவது ஐடியா, ரைட். ரெண்டாவது வந்து நாங்கள் இவ்வளோத்தையும் செய்கிறோம்னு சொன்னால் இந்த ரீஜனுக்கு கிட்டத்தட்ட நாங்கள் 17 18 இன்ஸ்டிடியூட் வந்து எக்ஸ்போர்ட் சம்மந்தமாக டிரெக்ட்லியோ இன்டிரெக்ட்லியோ சம்மந்தமாக இருக்குது.
இன் ஃபியூச்சரில் வந்து அதை நாங்கள் ஆல்ரெடியும் சொல்ல கதைச்சது, நாங்கள் ட்ரைனிங் சிஸ்டம் ஒன்றை கொண்டு வராங்க தொடர்ந்து. அப்போ அந்த சிஸ்டத்தையும் நாங்கள் கட்டாயம் நாங்கள் பார்க்க வேணும். மற்றது இன்னொரு சிஸ்டம் என்னென்னா, இப்போ இந்தியா பார்த்தோம்னா அந்த கொட்டேஜ் பிஸ்னஸ் வந்து பெரிய ஒரு அந்த நாட்டின் பொருளாதாரத்தில் பெரிய ஒரு பங்கு வகிக்குது. இப்போ இந்தியா அதுக்கு சான்ஸ் சரியாக இல்லை. இப்போ ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸ் பதிய போனால் கூட ஒரு பில்டிங்கை தனியாக போவாங்க, அதில் ஒரு பில்டிங் இங்கே போங்க, அதுக்கு இதை செய்யுங்கண்டா. அப்போ அவனே காசு சாதாரணமாக அவன் ஒரு 10,000 ரூபா காசோட பிஸ்னஸ் வாங்குறான்டா அவனால் செய்ய இயலாது. அப்போ அதுக்குரிய ஒரு மெக்கானிசம் வந்து நாங்கள் அதை ஏற்படுத்த வேண்டிய தேவை ஒன்று இருக்குது. ஏன்னா இந்தியாவில் வந்து அது இருக்குது, கொட்டேஜ் பிஸ்னஸ் இருக்குது. அப்போ அவங்க சரியாக அதில் ஏர்ன் பண்ணுறாங்க. பட் அதை விட அந்த அந்த நாட்டின் பொருளாதாரத்துக்கு பெரிய பங்களிப்பு செய்கிறாங்க. அப்போ அதை நாங்களே இங்கே கொண்டுறாங்க.